ஹலோ, நல்லா இருக்கீங்களா? அங்கே பாருங்கள், இது இந்த ஒயரு, இது இந்த ஷீட்டு, அதாவது இந்த ஷீட்டு வந்து நம்ம இந்த மாதிரி ஒட்டுற ஷீட்டு தான். இந்த ஷீட்டில் வந்து இங்கே பாருங்க, பை தைச்சிருக்கோம். இந்த பை வந்து விற்பனைக்கு உள்ளது. வேணுங்கிறவங்களுக்கு என்ன கலர் வேணும்னு கேட்டாலும் எந்த கலர் வேணாலும் இந்த தோல் பையில் இது நம்ம வந்து ஒயர் பை மாதிரியே உள்ளார வந்து பார்த்திங்கன்னா இது கொடுத்துருக்கு. இந்த அரிசி பேகு கொடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து தச்சு மிஷின்லேயே தைக்கிறது. இது மிஷின்லேயே நம்ம இந்த கைப்பிடி, இங்கே பாருங்க, கைப்பிடி அதில் ரெண்டு வார் வச்சு இந்த மாதிரி தைக்கிறதுக்கு நீங்களும் இந்த மாதிரி தைச்சி செஞ்சுக்கலாம். இல்லை வேணும்னு கேட்டிங்கன்னா ஆர்டர் பண்ணிங்கன்னா இங்கே எனக்கு வந்து பக்கத்தில் தைச்சி தராங்க. நானும் தைப்பேன், அவங்களும் கொடுப்பாங்க. இது மாதிரி வேணும்னா வாங்கிக்கலாம். நம்ம ஒயர் பை வந்து 150 ரூபா, 200 ரூபா கூலியோடு வருது. இது வந்து 120 ரூபாயோ 130 ரூபாயான்னு தான், 130 ரூபா, 130 ரூபான்னு தான் சொன்னாங்க. இது மாதிரி வேணும்னா நீங்களும் சொன்னீங்கன்னா, ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே இந்த பை கிடைக்கும். இது நல்லா தாங்குங்க. நல்லா மொத்தமாக உள்ளார நல்லா பாருங்க, அரிசி பேகு கொடுத்து அதே மாதிரி ரெண்டு பக்கமும் பாருங்க இப்படி தச்சு மிஷின்லேயே தைச்சிருக்குது. ஒட்டின பை கிடையாது, இது மிஷின்லேயே தைக்கிறது. இந்த மாதிரி தச்சு இந்த பை வேணும்னா சொல்லுங்கள். ஓகே, பாய். இது தைக்கிறது நேரம் ஆகும் அப்படின்ட்டு தான் நான் வந்து இது நான் போடலை. போடாமல் இந்த பை ரெடியாக இருக்குது. வேணும்னா வாங்கி கொள்ளுங்கள். பாய். ஒரு லைக் கொடுங்க.